Hi friends, welcome to A S home. இந்த வீடியோ ஒரு ஷேரிங் information video தான். நிறைய பேர் வீட்டில் யாராவது ஒருத்தர், தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ சிஸ்டர்ஸோ பிரதர்ஸோ எல்லாரும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன ப்ராப்ளம் தான்.
நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் போயிருப்பாங்க, ஏதோ ஒரு பெயின் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக. ஃபைனலாக ஒரு ஸ்டேஜில் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரியாக போகிறதில்ல அப்படின்னு கைவிட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அந்த பெயினோடைய வாழ பழகிக்கிறாங்க. எனக்கும் சரி, அதே தான். நான் பார்த்த எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் நார்மல் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஃபைனலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, உங்களுக்கு பிரம்மையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்த அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க அப்படிங்கிறது தான் ஏற்றுக்கவே முடியாத ஒன்றா இருந்தது.
அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே சொன்ன பிறகு நான் ஃபைனலாக சூஸ் பண்ணது வர்மம் ஓரியன்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம் அப்படின்னு தான் சூஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டே வர்மம் ஓரியன்டாக பார்க்கும்போதே அவங்க சொன்னது ஒன் சைட் ஃபுல்லாகவே பெயின் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கிற நரம்பில் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக இல்லை அப்படிங்கிற கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எந்த ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸும் எனக்கு சொல்லவே கிடையாது. எனக்கு சொன்னது போலவே நிறைய பேருக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு. அதில் சில பேர் எனக்கு சஜஸ்ட் பண்ண டாக்டர் மைசூரில் இருக்கிற மொஹபுக்கான். அந்த ஹாஸ்பிட்டல் ரொம்பவே சின்ன ஹாஸ்பிட்டல். ஒன்ஸ் நம்ம விசிட் பண்ண பிறகு ஒரு 3 மந்த்ஸ் இந்த மெடிசனை கண்டினியூவாக எடுத்துக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் நான் இவ்வளோ நாள் பார்த்த ஹாஸ்பிட்டலில் இன்ஸ்டண்ட்டாக எனக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. சேம் இங்கேயும் அதே மாதிரி தான். ஆனால் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கும் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் முன்னாடியும் நான் என்ன தான் வேறு ஹாஸ்பிட்டல்ஸில் மெடிசன் எடுத்துட்டாலும் ஒன் சைட் ஃபுல்லாக பெயின் அப்படியே தான் இருக்கும். நைட் பெயின் இல்லாமல் தூங்க முடியும். ஆனால் வந்து ஒரு சைடில் மட்டுமே தூங்க முடியும், இன்னொரு சைடு திரும்பி கூட படுக்க முடியாது. ஆனால் ஒன்ஸ் இந்த டாக்டரை விசிட் பண்ண பிறகு 1 மந்த் சேம் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் செகண்ட் மந்தில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸாக லெஃப்ட் சைடு மட்டுமே படுத்து தூங்க முடிஞ்சது. ரைட் சைடில் ஒரு 5 நிமிஷம் கூட படுக்க முடியாது, அவ்வளோ பெயின் இருக்கும். ஆனால் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வருது. ஆனால் ஃபுல்லாக பெயின் ரிலீஃப் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியல. 3 மந்த்ஸ் மெடிசன் எடுத்ததுக்கப்புறம் தான் இதோட ஃபுல் ரிசல்ட் என்னால் சொல்ல முடியும். இப்போ ஓகே, நான் ஒரு ஹாஃப் மெடிசன் எடுத்திருக்கும் போது உங்களுக்கு பாதி அளவு ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோவே எடிட் பண்ணி போடுறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க கொடுக்குற மெடிசன் எதுவுமே
நேம் எல்லாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி பால் இல்லைன்னா மோரில் இந்த மாதிரி லிக்விட் மாதிரி இருக்கும். இது சேம் ஒரு இலை கஷாயம் மாதிரி தான் இருக்குது. இதை வந்து மார்னிங் வெறும் வயிற்றுல குடிக்கணும். எல்லாமே கொஞ்சம் கசப்பு தன்மையாக தான் இருக்குது. இருந்தாலும் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும்போது ரொம்பவே பெஸ்ட். நைட்டில் ஒரு பொடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் தேனில் இல்லைன்னா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நமக்கு எங்கே பெயின் இருக்குதோ அந்த இடத்துல ஒரு ஆயில் அப்ளை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இனிமேல் நீங்கள் இங்கே வர வேண்டாம், மெடிசன் மட்டும் 3 மந்த்ஸ்க்கு கண்டினியூ பண்ணுங்கள், கண்டிப்பாக க்யூர் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
காது இழுக்காத அதில்.
பார்க்கலாம்.
இந்த ஹாஸ்பிட்டலில் பெரிய ஃபீஸ் எதுவும் வாங்குறது இல்லைங்க. நமக்கு போயிட்டு வர செலவு மட்டும்தான். Just 200 token fees. Medicine மட்டும் ஒரு 1500 to 2000க்குள்ளே இருக்கும். நம்ம இங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ பணம் கொட்டியாச்சு. ஃபைனலாக இங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தாச்சுங்க. 50% மெடிசனுக்கு 50% க்யூர் ஆகி. இதுதான் அந்த சின்ன ஹாஸ்பிட்டல்.
மெடிசனும் ஒன்ஸ் நம்ம அமௌண்ட் பே பண்ண பிறகு எவ்ரி மந்த் கொரியர் பண்ணிடுறாங்க.